ஆத்தி கொஞ்சம் விட்டுருந்தா இன்னைக்கு குஜராத் மும்பைக்கு சங்கூதிருப்பாங்க போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் குஜராத்தோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்சில் மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பேட்டிங்கில் நொறுக்கி தள்ளி இரநூத்தி இருபத்தெட்டு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, மும்பை இந்த மேட்சை வின் பண்ணணும்னா ஸ்டார்டிங்கில் ஈஸியாக விக்கெட் எடுத்தால் போதும், ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ட்ரெண்ட் போல்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல சுப்மன் கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. சரி, முக்கியமான விக்கெட் எடுத்தாங்க, இனி அடுத்தடுத்து விக்கெட் விழுகுன்னு நினைக்கும் போது சாய் சுதர்ஷனும் குசால் மெண்டிஸும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. குசால் மெண்டிஸ் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. ஐயோ, அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தாங்க சாண்ட்னரோட பால்ல குசால் மெண்டிஸ் வந்து ஹிட் விக்கெட் ஆயிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விக்கெட்டை மும்பை எடுத்துருவாங்கன்னு நினைக்கும் போது அப்போதாங்க நம்மளோட தமிழக வீரர்கள் ரெண்டு பேரு மும்பைக்கு பெரிய அப்பா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாய் சுதர்ஷனும் வாஷிங்டன் சுந்தரும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, சும்மா வேற லெவல் பார்ட்னர்ஷிப்புங்க. ரெண்டு பேருமே அதிரடி காட்டி மும்பைக்கு ஒரு மரண பயத்தை காட்டிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே நூற்றி ஐம்பது ரன் வரைக்கும் வந்து போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாங்க, அவ்வளோதான், ஈஸியாக இந்த மேட்சை குஜராத் வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற சுச்சுவேஷன் தாங்க வந்துருந்துச்சு. அப்போ தான் கரெக்டாக பும்ரா பவுலிங் போட வந்து, நான் அவ்வளோ ஈஸியாக இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ண விட்டுருவேனா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி வந்த மனுஷன் வாஷிங்டன் சுந்தரோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் சாய் சுதர்சன் நின்று வந்து அதிரடி காட்டிட்டு இருந்தாருங்க. இவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருக்கும்போது அப்போதான் கிளீசன் வந்து நான் வந்து சாய் சுதர்சனோட ஸ்டெம்பை தெருக்கி விடுறேன்னு சொல்லி அவரோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டாரு. இவங்க ரெண்டு பேர் விக்கெட் போனதுக்கு அப்புறம் என்னதான் பின்னாடி வந்த குஜராத் பேட்ஸ்மேன்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாலும் இந்த மேட்சை வின் பண்ண முடியலங்க. குஜராத்னால இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி எட்டு ரன்னு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை மும்பை இருபது ரன்னு வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை மும்பை வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கான காரணமே பும்ராவோட பவுலிங் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து இம்பார்ட்டன்ட் விக்கெட் எடுத்து அப்படியே மேட்சோட மொமெண்டத்தையே வந்து மாத்திட்டாருங்க. ஏன்னா இன்னைக்கு நாலு ஓவர் பவுலிங் போட்டு வெறும் இருபத்தேழே ரன்னு தான் வந்து விட்டு கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு மேட்ச்ல பும்ராவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. இவர் போட்ட பவுலிங்னால தான் இன்னைக்கு மும்பைனால மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. அதே மாதிரி மும்பை வந்து பேட்டிங்லேயே வந்து அதிரடி காட்டி நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எடுத்தாங்க. உண்மையிலே மும்பை பேட்டிங்ல அதிரடி காட்டினாங்கன்றதை விட குஜராத் ஃபீல்டிங்ல சொதப்பிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே ரோஹித் சர்மாவோட கேட்சை பிடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மும்பை வந்து இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை எடுத்துருக்கவே மாட்டாங்க. கம்மியான ஸ்கோருக்கே மும்பையை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரோஹித் சர்மாவோட கேட்சை ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை வந்து குஜராத் வந்து விட்டுட்டாங்க. இதனால தான் மும்பை வந்து ஒரு பெரிய டார்கெட்டை வந்து எடுத்தாங்க. இன்னைக்கு குஜராத் மட்டும் ஃபீல்டிங்கில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்ச்ல அவங்க வின் பண்ணியிருக்க வந்து வாய்ப்பு இருந்திருக்கு. இப்போ இந்த மேட்சை மும்பை வின் பண்ணது மூலமாக அடுத்து குவாலிஃபை டூவில் வந்து பஞ்சாப் கூட வந்து மோத போகிறாங்க. இப்போ மும்பை ஃபேன்ஸ் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்படியோ எலிமினேட்டரில் வின் பண்ணிட்டீங்க, இதே மாதிரி குவாலிஃபை டூலையும் வந்து வின் பண்ணி எப்படியாவது ஃபைனலுக்கு வந்து போயிருங்கப்பா அப்படின்னு மும்பை ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.